பதினெட்டு வயதிற்கு உட்பட்டோருக்கான கொங்கு மண்டல அளவிலான கூடைப்பந்து போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு காவல் துணை ஆணையர் திவ்யா கோப்பைகளை வழங்கினார். கோவையில் பதினெட்டு வயதிற்கு உட்பட்டோருக்கான மாணவ மாணவியர்கள் பங்கு பெற்ற கொங்கு மண்டல அளவிலான கூடைப்பந்து போட்டிகள் கோயம்புத்தூர் மாநகராட்சி கூடைப்பந்து மைதானத்தில் கடந்த நவம்பர் இருபத்தி நான்கு முதல் நவம்பர் முப்பது வரை நடைபெற்றது. இப்போட்டிகளை ஆர்த்தோ ஒன் விளையாட்டு மருத்துவம் சார்பில் கூடைப்பந்து சாம்பியன்ஷிப் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை ஆர்த்தோ ஒன் எலும்பியல் சிறப்பு மையம் நடத்தியது. இதில் பதினான்கு மற்றும் பதினெட்டு வயதிற்கு உட்பட்டோருக்கான ஆண்கள் மற்றும் பெண்கள் பிரிவுகளில் நூற்றுக்கும் மேற்பட்ட அணிகள் பங்கேற்றன. இன்று நடைபெற்ற சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டியை ஆர்த்தோ ஒன் மேலாண்மை குழுவுடன் இணைந்து ஆர்த்தோ ஒன் தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குநர் டாக்டர் டேவிட் ஏ ராஜன் தொடங்கி வைத்தார். போட்டிகளில் வெற்றி பெற்ற வீரர்கள் மற்றும் வீராங்கனைகளுக்கு கோவை காவல் துணை ஆணையர் திவ்யா ஆகியோர் கலந்து கொண்டு விருதுகளை வழங்கி இளம் விளையாட்டு வீரர்களை கௌரவித்தார். போட்டியின் வெற்றியை பாராட்டினார். மேலும் மாணவர்கள் உடற்பயிற்சி, குழுப்பணி மற்றும் விடாமுயற்சியில் உறுதியாக இருக்கவும் ஊக்குவித்தார். போட்டிகளில் முதலிடம் மற்றும் இரண்டாம் இடத்தை பிடித்தவர்களுக்கு கோப்பைகள் மற்றும் பதக்கங்களை வழங்கியதோடு சிறந்த வீரர் மற்றும் சிறந்த செயல்திறன் கொண்ட அணிக்கான சிறப்பு விருதுகளும் வழங்கப்பட்டன.